என்ன கலரிட்டு இருக்கேன்னு தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. இது என்ன தெரியுங்களா? மருந்து குழம்பு பொடி. இப்போதாங்க மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்து காய வச்சிட்டு இருக்கேன். இந்த மருந்து குழம்பு பொடி என்னென்ன பயன் தருது தெரியுங்களா? உடம்பு வலி, அஜீரண கோளாறு, கர்ப்பப்பையில் உள்ள எந்த ப்ராப்ளத்தையும் சரி செய்யக்கூடிய அருமருந்துங்க இந்த மருந்து குழம்பு பொடி. கை கால் வலி, முட்டி வலி, நடக்க முடியல, ரொம்ப பெயினாக இருக்குது, வாய்வு தொல்லை எல்லாத்தையும் சரி பண்ணி தருங்க இந்த மருந்து குழம்பு பொடி. முதல்லலாம் அதாவது அந்த காலம்னு கூட சொல்ல முடியாது, சமீபத்தில் கூட சரி, நிறைய தாய்மார்கள் குழந்தை பெற்று இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பாட்டி அவங்கெல்லாம் இந்த மருந்து குழம்பு பொடியை அழகாக குழந்த பிறந்த உடனே இது பத்திய சாப்பாடுன்னே கொடுப்பாங்கங்க. ஏன்னா குழந்த பிறந்து வயிற்றுல உள்ள கசடுகள் எல்லாம் வெளியேற்றுற அருமருந்தான மருந்து பொடிங்க இது. இந்த மருந்து குழம்பு பொடி நான் ரொம்ப நாளாக வந்து இது நான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. ஆனால் வந்து என்கிட்ட நிறைய பேர், நம்ம சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. முதல்லலாம் வந்து கால் கிலோ போட்டுட்டு இருந்தோம், அரை கிலோ போட்டுட்டு இருந்தோம், ஒரு கிலோ போட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து உங்களுக்காக ஐம்பது கிராமும் சரி, நூறு கிராமும் சரி, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மருந்து குழம்பு பொடி நல்ல மகத்துவமான பொடின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்கன்னா மறாநாளே உங்களுக்கு நான் டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவேன்.